ஜீவனும் தீர்க்காயுசும் என்ற இந்த பகுதிக்கு மறுபடியும் உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த நாளில கூட ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருந்த தாவீதை குறித்து சில காரியங்களை சொல்ல விருப்பப்படுகிறேன். இந்த ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருந்த மேய்ப்பனாகிய இந்த தாவீதை கர்த்தர் அவருக்காக தெரிந்து கொண்டார் என்று வேதாகமத்துல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த தாவீதினுடைய வாழ்க்கை ஆரம்பமே புறக்கணிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை. இவனுக்கு கிட்டத்தட்ட ஏழு சகோதரர்கள், இவனை சேர்த்து எட்டு. மூன்று சகோதரர்கள் பெரிய சகோதரர்கள், அண்ணன்மார்கள் இராணுவத்துல சேர்க்கப்பட்டவர்கள். மற்ற சகோதரர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள் நமக்கு தெரியாவிட்டாலும் இந்த தாவீது மாத்திரம் ஆடுகளை மேய்க்கிற ஒரு வேலைக்கு அமர்த்தப்பட்டான் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். ஆடுகளை மேய்க்கக்கூடிய அந்த வேலை பட்டணத்துக்கு வெளியே வனாந்திரத்துல ஆடுகளை மேய்த்து விட்டு அவைகளை கண்காணித்து பார்த்துட்டு மறுபடியும் கொண்டு வந்து சேர்ப்பது அவனுடைய வேலை. இந்த பட்டணத்துல அவனுடைய சகோதரர்களும் குடும்பத்தாரும் எல்லா விருந்துல கலந்து கொள்ளுவார்கள், எல்லா இடத்துக்கு போயிட்டு வருவார்கள், ஜனங்கள் மத்தியில பேசி கொண்டிருப்பார்கள், ஜனங்கள் மத்தியில போய் கொண்டு வருவார்கள். ஆனால் ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த இந்த தாவீதோ வெறும் ஆடுகளோடு பேசி கொண்டிருப்பான், ஆடுகளையே பார்த்து கொண்டிருப்பான். ஆடுகளைத்தான் அவனுடைய வாழ்க்கை. அவனுக்கு நண்பர்கள் அல்லது தோழர்கள் என்று சொல்ல போனால் ஆடுகள் தான். அவனுடைய வாழ்க்கையில நன்றாக யோசித்து பார்த்தால் எல்லாமே இருண்டு போன ஒரு வாழ்க்கை தான். அவனுக்குன்னு ஒரு சந்தோஷமான காரியம் எதுவுமே கிடையாது. வெறும் ஆடுகளை பார்த்து கொண்டிருந்தான். நல்லா கவனிங்க, வேதம் என்ன சொல்லுகிறது என்றால், பட்டணத்துல எது நடந்தாலும் குடும்பத்துக்கு தெரியும், தாவீதுக்கு தெரியாது. காரணம், அவன் புறக்கணிக்கப்பட்டவனா தூரத்துல ஆடுகளை மாத்திரம் பார்த்து கொண்டு அவனுடைய இருதயம் எல்லாம் ஆடுகளை பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லியே காணப்பட்டது. ஆனால் வேதாகமத்தின் அடிப்படையிலே இந்த ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிற மேய்த்து கொண்டிருந்த தாவீதை தான் கர்த்தர் தேடிக்கொண்டிருந்தார். அவன் மீது தான் கர்த்தர் கவனம் செலுத்தி கொண்டிருந்தார். ஒரு விசேஷித்தமான வேலைக்காக, ஒரு விசேஷித்தமான ஸ்தானத்துக்காக, ஒரு விசேஷித்தமான பணிக்காக இந்த தாவீது மேல கர்த்தர் விசேஷித்த அபிஷேகத்தை கொடுக்கும்படியா தீர்மானம் பண்ணி கொண்டிருந்தார். யாரு புறக்கணிக்கப்படுகிறார்களோ, யாவ எவர்கள் அகற்றப்படுகிறார்களோ அவர்களைத்தான் தேவன் தெரிந்து கொள்வார் என்பதில் சந்தேகமே கிடையாது. புறக்கணிக்கப்பட்ட இந்த தாவீதை தான் கர்த்தர் தேடிக்கொண்டிருந்தார். அவருடைய விசேஷித்த பார்வை இந்த தாவீது மேல தான் இருந்தது என்று சொல்லி வேதாகமத்திலே எல்லா விதத்துல நம்மால தெரிந்து கொள்ள முடிகிறது. பிரியமானவர்களே, நான் உங்கள் மத்தியில சில காரியங்களை சொல்ல விரும்புகிறேன். உங்க குடும்பத்துல எத்தனை பிள்ளைகள் இருந்தாலும் எல்லா பிள்ளைகளை நேசிக்க கற்றுக்கொள்ளுங்கள். ஒரு பிள்ளை படித்த பிள்ளையா இருக்கலாம், அல்லது ஒரு பிள்ளை படிக்காத பிள்ளையா இருக்கலாம். உங்களுடைய கடமை, பெற்றோர்களுடைய கடமை, பிள்ளைகளை எல்லா விதத்திலும் சம சரிமமாய் நேசிக்க கற்றுக்கொள்ளுங்கள். ஆனால் இந்த பகுதியில தாவீதுடைய தகப்பன் ஈசாய் தவறிவிட்டான். அவன் தாவீதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கவே இல்லை. வேதம் அப்படித்தான் சொல்லுகிறது. சில நாட்களுக்கு பிற்பாடு சாமுவேல் என்ற தேவ மனிதன் இந்த வீட்டுக்குள்ளே வந்தான் என்று சொல்லி வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. தேவனால் அனுப்பப்பட்ட சாமுவேல் ஈசாய் வீட்டுக்குள்ளே கடந்து வந்தான். வீட்டுக்குள்ளே உட்கார்ந்தான். அவருடைய பிள்ளைகளை ஆயத்தப்படுத்த சொன்னான். ஏழு பிள்ளைகளும் அவனுக்கு முன்பாக வந்து நின்றார்கள். வேதாகமத்தில் அப்படித்தான் எழுதப்பட்டிருக்குது. ஏழு பிள்ளைகளும் வந்து அவனுக்கு முன்பாக நின்றார்கள். ஆனால் சாமுவேலுக்கு எல்லா பிள்ளைகளை பார்த்து அவனுக்கு திருப்தி இல்லை. அவனுக்குள்ளே தேவன் வைத்திருந்த காரியம் எடுத்து சொல்ல முடியவில்லை. காரணம், எந்த பிள்ளைகளும் அந்த ஒரு காரியத்துக்கு தகுதி இல்லை என்பதை சாமுவேல் நன்றாக அறிந்து கொண்டான். ஆகவே சாமுவேலுக்குள்ளே அதிருப்தி. அவன் தாவீதுடைய தகப்பனாக ஈசாயை பார்த்து கேட்கிறான், உன்னுடைய பிள்ளைகள் இவ்வளவு பிள்ளைகள் தானா என்று கேட்கிறான். அப்போது ஈசாய் சொல்லுகிறான், இல்ல, இன்னும் ஒரு ஒரு பிள்ளை இருக்கிறான், அவன் ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறான் என்று சொல்லி அவனை குறித்து அறிமுகப்படுத்துகிறான். தேவ மனிதன் சாமுவேலிடத்துல ஈசாய் அறிமுகப்படுத்தும் போது தன்னுடைய மகனை எப்படி அறிமுகப்படுத்துகிறான்? ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறான் என்று. நல்லா கவனிங்க, அவனுடைய அறிமுகம் எப்படி இருக்குது பாருங்க. ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறான் என்று. என்னுடைய மகன் வெளியே இருக்கலாம் என்று சொல்லியிருக்கலாம், இல்ல வேலை விஷயமா வெளியே இருக்கலாம் என்று சொல்லியிருக்கலாம். ஆனால் இந்த ஈசாய் சொல்லுகிறான், என்னுடைய மகன் கடைசி மகன் ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறான் என்று. ஆனால் இந்த சாமுவேல் அதை குறித்து கவலைப்படவில்லை. உடனடியாக ஆட்களை அனுப்பி அவனை கொண்டு வாருங்கள் என்று சொல்லி அவன் இப்படியாக அவர்களிடத்துல சொல்லும் போது தாவீதை கொண்டு வந்தார்கள். என்ன சொல்லி கொண்டு வந்தார்கள் தெரியவில்லை. ஆடுகளை ஒருவேளை வேலைக்கார இடத்தில் விட்டு வந்திருக்கலாம். தாவீது தாவீது ஓடி வந்தான். வீட்டுக்குள்ளே வரும்போது எல்லா சகோதரர்கள் பார்த்தான். அவருடைய தகப்பனாரை பார்த்திருக்கலாம். அவருடைய தாவை தாயை குறித்து ஒருவேளை அதிகமாய் எழுதப்படாவிட்டாலும் தாய் கூட இருந்திருக்கலாம். தாவீது உள்ளே வந்தான். ஆவியானவர் சொல்றாரு சாமுவேல் கிட்ட, நான் தெரிந்து கொண்ட மனுஷன் இவன் தான். அந்த பிரம்மாண்டமான அபிஷேகத்துக்காக, அந்த பிரம்மாண்டமான ஸ்தானத்துக்காக, அந்த பிரம்மாண்டமான பணிக்காக இந்த தேசத்தை ஆளக்கூடிய மனிதன் இவன் தான் என்று சொல்லி சாமுவேலிடத்துல சொல்லும் போது சாமுவேல் தேவனுக்கு பயந்து கீழ்ப்படிந்து தாவீதை அபிஷேகித்தான் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது.
டீனேஜ் சின்ன வயசுல தேவன் கர்த்தரை அவனை அபிஷேகித்தார், அவனை தெரிந்து கொண்டார். எல்லாரும் புறக்கணிக்கப்பட்ட இந்த தாவீது, எல்லாராலும் தள்ளப்பட்ட இந்த தாவீதை தான் கர்த்தர் அபிஷேகித்தார். எதற்காக அபிஷேகித்தார்? தேசத்தை ஆளுகை செய்யும்படியா. சவுல் உயிரோடு இருக்கும்போதே இந்த தாவீதை எத்தனையோ முறை கொல்ல பார்த்தான், கர்த்தர் அவனை காப்பாற்றினார். சவுல் மரித்த பின்பாடு தேசத்தை ஆளுகை செய்யக்கூடிய அந்த கிருபை, அந்த ஆளுகை, அந்த அதிகாரம் கர்த்தர் இந்த தாவீதுக்கு கொடுத்தார். இந்த தாவீது இஸ்ரவேலின் இரண்டாவது ராஜாவாக வீற்றிருந்தான் என்று வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அவன் சிங்காசனத்தில் இருக்கும்போது அவனுடைய கனம் அதிகரித்தது. கர்த்தர் அவனுடைய பேரை பெருமைப்படுத்தினார். கர்த்தர் அவனை உயர்த்தினார். சகல விதத்திலும் ஆசீர்வாதத்தை கொடுத்தார். சகல விதமான நன்மைகளை பெருகச் செய்தார். அவன் அந்த ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருந்த அந்த நிலைமையிலும் கர்த்தரை நேசித்தான். கர்த்தர் அவனை சிங்காசனத்துல வைத்த போது அப்பொழுதும் அதிகமாய் நேசித்தான் என்று வேதாகமத்தில் திட்டவட்டமாய் வாசிக்கிறோம். ஒன்னு நாளாகமம் பதினெட்டு பதினாலு வாசிக்கும் போது தன்னுடைய ஜனத்திற்கெல்லாம் அவன் நியாயம் நீதியும் செய்து வந்தான் என்று சொல்லி திட்டவட்டமாய் எழுதப்பட்டிருக்கிறது. தாவீது அவனுடைய குடும்பத்துக்கு மாத்திரம் நியாயம் நீதி செய்யவில்லை, ஒரு தனிப்பட்ட ஜாதி மக்களுக்காக அவன் செய்யவில்லை. தேசத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஜனங்களுக்கும், அதாவது கருப்பர்கள், வெள்ளவர்கள், பெரியவர்கள், சின்னவர்கள், படித்தவர்கள், படிக்காதவர்கள், ஏழை பணக்காரன் வித்தியாசம் இல்லாமல் எல்லா ஜனங்களுக்கும் நீதி நியாயத்தை செய்து கொண்டு வந்தான் என்று வேதாகமத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தாவீது ஒரு நேர்மையான ஒரு அரசன். அவன் எப்பொழுதும் எதை செய்தாலும் கர்த்தரை கேட்டுதான் செய்வான். கர்த்தரை கேட்காமல் எதுவும் செய்ய மாட்டான். யுத்தத்துக்கு போக வேண்டும் என்றால் கர்த்தரை கேட்பான். அவன் தேவனை ஆராதிக்க ஒரு ஸ்தலத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றால் தேவனை கேட்குவான். எந்த காரியம் இருந்தாலும் அவன் கர்த்தரிடத்துல கேட்டான் என்று வேதாகமத்தில் வாசிக்கிறோம். அவனுக்கு கர்த்தர் கொடுத்த பெயர் என்ன தெரியுங்களா? அவர் அவனுடைய இருதயத்துக்கு ஏற்ற மனிதன் என்று சொல்லி அவனுக்கு கர்த்தர் கொடுத்த பெயர். இந்த தாவீதினுடைய வாழ்க்கை அற்புதமானதுங்க. அவன் எல்லா விதத்திலும் கர்த்தரை பிரியப்படுத்தி கொண்டிருந்தான், கர்த்தரை சந்தோஷப்படுத்தி கொண்டிருந்தான். ஆனால் அவன் மரிக்கும் போது அவனுடைய வயது எவ்வளவு சொல்லிட்டீங்களாங்கோ? தாவீது தீர்க்காயுசும் ஐஸ்வர்யமும் மகிமையுள்ளவனாய் நல்ல முதிர் வயதில மரணம் அடைந்தான் என்று ஒன்னு நாளாகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்துல நாம் பார்க்கிறோம். எல்லா விதத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு மனிதன். இன்றைக்கும் நீங்கள் இஸ்ரவேல் தேசத்துக்கு போவீர்களானால் அவனுடைய பேர் தான் முதலில் எழுதப்பட்டிருக்கிறது. சரித்திரத்தை தலைக்கீழாக மாற்றினவன். அவனுடைய வாழ்க்கையில கர்த்தருக்கு முதலிடம் கொடுத்தான். எவருமே பழி வாங்கவில்லை. அவன் நீதி நியாயத்தை செய்து வந்தான். கர்த்தர் அவனுக்கு தீர்க்காயுசை கொடுத்து அவன் வயசான காலத்துல பூரண வயசுடனே மரித்தான் என்று சொல்லி வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ ஜனங்களே, உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தரை தொழுது கொள்ளுகிற விதத்தை நீங்கள் கற்றுக்கொள்வீர்களானால் எல்லா ஜனங்களுக்கும் எல்லா நேரத்திலும் எல்லா கட்டத்திலும் நீதி நியாயத்தை செய்ய நீங்கள் முன் வருவீர்களானால், எல்லா விதத்திலும் எதை செய்தாலும் கர்த்தரை விசாரித்து நீங்கள் செய்வீர்களானால் உங்களுக்கும் தாவீதுக்கு கொடுத்த அதே ஆயுசு நாட்கள், பூரண கணம், பூரண வயசு உங்களுக்கும் கொடுக்க தேவன் வல்லவராயிருக்கிறார். நாம் இதெல்லாம் செய்யாமல், இவைகளுக்கெல்லாம் கீழ்ப்படியாமல், தேவனை பிரியப்படுத்தாமல் ஆயுசு நாட்களை மாத்திரம் கேட்பதில் அது எந்த விதத்திலும் நியாயமே கிடையாது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ ஜனங்களை, நான் எதற்காக இந்த வார்த்தைகளை உங்களுக்காக பகிர்ந்து கொடுக்கிறேன் என்றால், இந்த உலகத்துல நீங்கள் இவைகளெல்லாம் செய்து வாழ்வீர்களானால் வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது, இவைகளெல்லாம் செய்கிற மனுஷன் இவைகளால பிழைப்பான் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. நீங்கள் பிழைக்கும்படியா நீங்கள் இந்த உலகத்துல ஜீவனோடு சந்தோஷமாய் வாழ்ந்து ஆயுசு நாட்கள் திருப்தியோடு வாழ்ந்து தேவன் விரும்பின காலங்களிலே கர்த்தருக்கு பயந்து நடக்கும்போது கர்த்தர் இந்த உலகத்துல உங்களை ஆயுசோடு வைத்து உங்களை இன்னும் நிம்மதியா எடுத்துக்கொண்டு அவருடைய ராஜ்யத்துக்கு கொண்டு போவார். நீங்கள் இதை பின்பற்றுங்கள், இதற்கு கீழ்ப்படியுங்கள், இதற்கு செவிசாயுங்கள். கர்த்தர் உங்களை நேசிக்கிறார். நீங்களை கண்களை மூடுவீர்களானால் உங்களுக்காக ஒரு ஒரு நிமிடம் ஜெபிக்கிறேன். மகா பரிசுத்தமுள்ள பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த வேளையில கூட கர்த்தாவே, தாவீதினுடைய வாழ்க்கையில நாங்கள் சில காரியங்களை கண்டு கொண்டோம் ஆண்டவரே. புறக்கணிக்கப்பட்ட தாவீது, தள்ளப்பட்ட தாவீது, மேய்ப்பனாய் இருந்த தாவீது உம்மை எவ்வளவு நேசித்தானோ அவனை சிங்காசனத்துல நீ வைத்தபோது அவ்வளவாய் நேசித்தான் ஆண்டவரே. அவன் பொருட்களை நேசிக்கவில்லை, ஐஸ்வர்யத்தை நேசிக்கவில்லை ஆண்டவரே, மற்றவர்களுடைய ஆண்டவரே கர்த்தாவே ஆடைகளையோ பொருட்களை இச்சிக்கவில்லை, உம்மை மாத்திரம் நேசித்தான். ஜனங்களுக்கு சிங்காசனத்திலிருந்து நீதி நியாயத்தை செய்து வந்தான். எதை செய்தாலும் உம்மை கேட்டு செய்தான். தேவனுக்கு ஏற்ற மனிதன், தேவனுடைய இருதயத்தை சந்தோஷப்படுத்தக்கூடிய மனிதன் என்று சொல்லி நீங்களே சாட்சி கொடுத்தீங்களே, அதனாலே அவனுக்கு பூரண ஆயுசத்தை கொடுத்தீர் ஆண்டவரே. பூரண ஆண்டவரை தீர்க்காயுசை கொடுத்து அவனை கர்த்தாவே நீர் சமாதானத்துடன் இந்த பூமியை விட்டு போகும்படியா செய்தீர் என்று வேதாகமத்தில் வாசியிருக்கிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஆண்டவரே நீர் வைத்திருக்கிற கர்த்தாவே அந்த ஆயுசு நாட்கள், நீர் வைத்திருக்கிற அந்த தீர்க்காயுசு நாட்களை இந்த பிள்ளைகளை இழந்து விடாதபடி ஆண்டவரே தாவீதை போல எவருமே பழி வாங்காமல் யாருக்குமே தீமை செய்யாமல் ஆண்டவர் எல்லாருக்கும் நீதி நியாயத்தை செய்து கர்த்தரை மாத்திரம் சார்ந்து கொண்டு இந்த உலகத்தில் இவர்கள் வாழ்வார்களானால் ஆண்டவரே இவர்களுக்கு கூட நீர் ஆசீர்வதிக்க நல்லவரா இருக்கிறீர். இந்த பிள்ளைகளுக்கு மனம் இறங்கி கருணை காட்டுங்கப்பா. இந்த உலகத்துல ஒன்றும் கொண்டு வந்தது கிடையாது, ஒன்று கொண்டு போவது கிடையாது. ஆண்டவரே இருக்கிற வரை அப்பா எல்லாருக்கும் நீதி நியாயத்தை செய்வோம், எல்லாருக்கும் நன்மைகளை செய்வோம், கர்த்தரை சந்தோஷப்படுத்துவோம். அது நிமித்தம் எங்களுடைய ஆயுசினை ஆண்டவரே பூர்ணப்படுத்துகிறீரை. நன்றி செலுத்துகிறோமையா. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறீர், நாமத்தை மகிமைப்படுத்துங்க. துதி கன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறேன். மாறாத இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிற ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். Thank you. God bless you. கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கட்டும்.